சரணடைந்த இன்று உண்மையில் இலங்கையில் சரணடைந்த குழந்தைகளை காப்பாற்ற வேண்டிய நாடு இன்று குழந்தைகளை காணாமலாக்க செய்து இன்று முடிசூடி இருக்கின்றது இலங்கை. ஐம்பது குழந்தைகளை இன்று காணாமலாக்க செய்து முடிசூடி இருக்கின்றது இலங்கை என்றால் இன்று உலக நாடுகள் அதை பார்த்து கொள்ளட்டும். அது
நாங்கள் இந்த எட்டாம் மாதம் முப்பதாம் தேதி சர்வதேச காணாமாக்கப்பட்ட தினம். ஆனால் அந்த தினத்தை எங்களுக்கு ஆவலோட நாங்கள் அந்த தினத்தை அனுஷ்டிக்க விரும்புகிறோம். ஏனென்று சொன்னால் பதினஞ்சு வருடமாக எங்கள் பிள்ளைகளை கடத்தி சென்று காணாமாக்கப்பட்டவர்கள் இதுவரை எந்த ஒரு முடிவும் எங்களுக்கு இலங்கை பொறிமுறையில கிடைக்கவில்லை. அதாவது சர்வதேசத்தில இந்த பொறிமுறையை நாங்கள் கேட்டு ரோட்டில் நாங்கள் இதுவரை போராடி கொண்டு வரோம்.
இப்போராட்டத்தில் இப்போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் முகமாக இங்கிருக்கும் அனைத்து அரசு அரசு சார்பற்ற நிறுவனங்கள், மதகுருமார்கள், முக்கியமாக ஊடகவியலாளர்கள், எங்களது முதுகெலும்பு ஊடகவியலாளர் அவர்கள், ஊடகவியலாளர்கள், ஆட்டோ சங்கத்தினர், பழைய மாணவர்கள், மீனவர் சங்கத்தினர், மதகுருமார்கள், அரசியல் பாராளுமன்ற உறுப்பினர், அரசியல்வாதிகள், பொதுமக்கள், அனை பல்கலைக்கழக மாணவர்கள் அனைவரையும் எங்களது இந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் முகமாக ஒன்று கூடி இந்த போராட்டத்துக்கு இந்த போராட்டமானது இன்று பதினாலு வருட காலமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டத்தில் நாங்கள் இத்துவரை காலத்தில் முன்னூறுக்கு இருநூற்றி ஐம்பது முன்னூறுக்கு உட்பட்ட எங்களுடன் இருந்து போரா போராடிய தாய்மார்கள் முன்னூறு பேரை நாங்கள் இன்று இழந்து நிற்கின்றோம் எட்டு மாவட்டத்திலும். இன்று எங்களது போராட்டம் சர்வதேச மட்டத்துக்கு எடுத்துச் செல்லப்பட வேண்டும் என்பதுதான் எங்களது கருத்து. இன்று நாங்கள் அரசிடம் பலமுறை கேட்டு நின்றோம். எங்களது போராட்டத்திற்கு என்ன நடந்தது, எங்களது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்ற உண்மையை கேட்டு நின்றோம். இன்று யாருமே எந்தவித பதிலும் கூறாத பட்சத்தில் நாங்கள் இன்று இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து எங்களது நேரடி ஆன எங்களது உணர்வுகளை, எங்களது பலிகளை நாங்களே சென்று ஐநா முன்றலில் இன்று சொல்லி வருகின்றோம். இன்று நாங்கள் சர்வதேசத்தை தான் நாடி நிற்கின்றோம். அது மட்டுமல்ல, இன்று இறுதி யுத்தத்தின் போது ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி நாற்பத்தாறாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட, அதாவது ஒன்றரை லட்சம் மக்களை நாங்கள் இழந்து நிற்கின்றோம். இன்று அவர் அதில் உயிருடன் பிடிபட்டவர்கள், இறந்தவர்கள் எல்லாம் அதில் சாரும். அது மட்டுமல்ல, ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள், அந்த குழந்தைகளை நாங்கள் இன்று இழந்து நிற்கின்றோம். சரணடைந்த இன்று உண்மையில் இலங்கையில் சரணடைந்த குழந்தைகளை காப்பாற்ற வேண்டிய நாடு இன்று குழந்தைகளை காணாமலாக்க செய்து இன்று முடிசூடி இருக்கின்றது இலங்கை. ஐம்பது குழந்தைகளை இன்று காணாமலாக்க செய்து முடிசூடி இருக்கின்றது இலங்கை என்றால் இன்று உலக நாடுகள் அதை பார்த்து கொள்ளட்டும். அது மட்டுமல்ல, இந்த சர்வதேச இந்த நாடுகளிடம் நாங்கள் ஒன்று கேட்டு நிற்கின்றோம். நாங்கள் இந்த போராட்டத்தை எங்களது உறவுகளுக்கு என்ன நடந்த உண்மையை கேட்டு நிற்கின்றோம். இந்த உண்மை தெரியும் மட்டும் எங்களது போராட்டம் இந்த எட்டு மாவட்டத்திலும் வலுவாக நடந்து கொண்டிருக்கும்.
இலையும் இலங்கையில தொண்ணூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இருந்து காலப்பகுதியில இருந்து தமிழ் இளைஞர்கள் உட்பட காணாமலாக்க செய்து வந்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரம் காலப்பகுதியில் உச்சகட்டமான காணாமலாக்கப்படுதல் இடம்பெற்ற நாடாக இலங்கை இருக்குது. அதிலேயும் கூடிய அளவுல சிறுவர்கள் காணாமல் ஆக்கப்பட்ட நாடு நாடுகளில் ஒன்று முதலிடத்தில் இருக்கிறது இலங்கையாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் தொடர்ந்து பதினைஞ்சு வருடங்களாக தொடர்ச்சியாக எங்கள் உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை கேட்டு நாங்கள் இலங்கை அரசாங்கத்திடம் கேட்டு எல்லாரிடமும் நாங்கள் கேட்டு இயலாத பட்சத்தில் சர்வதேசத்தை நோக்கி எங்களுடைய பயணங்கள் எங்கள் தேடல்களும் இடம்பெற்று வருகின்றன. தாயகத்தின் தலைநகரான திருகோணமலை மாவட்டத்தில் இந்த போராட்டத்தை பாரிய எழுச்சியுடனும் செய்யறதுக்கு இருக்கின்றோம். அந்த வகையில் வடக்கிலும் வடக்கில் யாழ்ப்பாணத்திலும் ஐந்து மாவட்டங்களை உள்ளடக்கிய யாழ்ப்பாணத்திலும் கிழக்கில் திருகோணமலையிலும் இந்த போராட்டத்தை செய்யறதுக்கு தீர்மானிச்சிருக்கிறோம். அந்த வகையில அனைத்து பொதுமக்களும் அமைப்புகளும் பல்கலைக்கழக மாணவர்கள், இளம் சந்ததியினர், உங்களுக்காகத்தான் நாங்கள் இன்றைக்கு ரோட்ல நிற்கிறோம். எங்களுடைய உறவுகளுக்கு நீதி கிடைத்த கிடைத்தால்தான் உங்களுடைய உயிர்களை காப்பாற்றக்கூடிய ஒரு சூழல் இலங்கை அரசாங்கம் ஒரு தமிழ் தாயகத்துல அநியாயத்தை செய்து வருகிறது. ஒரு ஒட்டுமொத்த தமிழ் இனத்தை அழிச்சு கொண்டே வராங்க. தொடர்ச்சியான தமிழர்களின் கடத்தல்கள், அவர்களுக்கான அடக்குமுறைகளை வன்மையாக கண்டித்து இந்த வரும் முப்பதாம் திகதி அனைவரும் ஒன்று திரண்டு எங்களுடைய தமிழ் இனத்துக்காக காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்காக நீதி வேண்டி அனைவரும் குரல் கொடுக்கிறதுக்கு முன் வர வேண்டும்.